அந்த பிஜே பராசனால் தான் இன்றைக்கி நீங்களும் காரில் நல்ல சௌரியமாக போகிறோம், நம்மளும் காரில் சௌரியமாக போகிறோம், எல்லாருமே சௌரியமாக மக்கள்லாம் நடமாட முடியுது. அந்த ஒழுக்கம் என்பதை அதில் அந்த ரோடு மூலமாகவே கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் மாற்ற முடியாது. இந்த மக்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படி சொல்கிறதெல்லாம் நம்பி நம்பி தான் அப்போது தேர்தல் வாக்குறுதி கொடுத்த திமுக எவ்வளோ வாக்குறுதி கொடுத்தா ஏதாவது ஒன்று செஞ்சுருக்காங்களா? நீங்களே சொல்லுங்களேன். ஒன்றும் செய்யலை.
நீங்கள் திராவிட கட்சி கூட்டணி வச்சதே இல்லையா? இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பாஜக மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. மதவாத கட்சி, மதத்தை வைத்து ஆட்சி பிடிக்கிறார்கள், பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதெல்லாம் இருந்தாலும் தமிழ்நாட்டில் பாஜகவில் பெரிய அளவில் சோபிக்க முடியல, வெற்றி பெற முடியல. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி நீங்கள் ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
இந்த கூட்டணி தர்மத்தை அவங்க கடைபிடிப்பதில்லை. ஒரு கூட்டணி தலைவர்களோடு பேச்சுவார்த்தை போது நாங்கள் கேட்கின்ற தொகுதியை அவங்க கொடுக்கணும். நீ இந்த தொகுதியில் நின்று சொல்லி கமாண்ட் பண்ணுறது அது எனக்கு பிடிக்கல. மானுடவியலுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் இந்த தேவேந்திர குல சமுதாய மக்கள் கேட்பது சரியா? இத்தனை பிரிவுகள் பிரிந்து கிடக்கிறார்கள், சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே.
வணக்கம் savukku media நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் வந்து எப்பொழுதுமே இல்லாமல் இப்பொழுது மூன்று முனை போட்டியாக நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார்கள். யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பாஜக கூட்டணியில் பங்கேற்கப் போகிறார். என்ன காரணம் பாஜக கூட்டணியை தேர்ந்தெடுத்தது?
நீங்கள் எதிர்பார்க்கலைங்கிறது சொல்றதே தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னை வந்து எக்மோர் கான்ஸ்டிடுவன்சியில் நிறுத்தினதே தப்புன்னு சொல்லி நான் வந்த உடனே முதல் அறிக்கை விட்டேன். நான் அண்ணாதிமுகலேருந்து விலகிறேன், ஆனால் நான் வந்து nda அலையன்ஸில் நான் இருக்கிறேன்னு சொல்லி நான் அப்போயே சொல்லிட்டேன். நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நிறைய மீடியாவில் கொடுத்துட்டேன். ஆனாலும் இருந்தாலும் நட்பு ரீதியாக நான் எல்லாருடைய சோவிலாக இருந்தேன். ஈரோடு தேர்தலில் போய் பிரச்சாரம் பண்ணேன். எல்லாம் அவங்க என்னை அழைச்சாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க. மோடி எனக்கு ரொம்ப பிடிக்கும், உண்மையை சொல்லணும்னா. அவருடைய ஆக்டிவிட்டி, அவருடைய மக்களுக்கு செய்த நன்மைகள், இன்டர்நேஷ்னல் லெவலில் அவரை வந்து பாராட்டுறது, உலகம் ரீதியாக வந்து தமிழை எடுத்து செல்வது எல்லாமே இதுக்கு வரை வரலாறு இல்லாத ஒரு பிரதமர் நம்ம இந்தியாவுக்கு கிடைச்சிருக்காரு என்ற மகிழ்ச்சி எனக்கு இருந்தது. அதன் அடிப்படையில் நான் பிஜேபியோட இணைஞ்சேன்.
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி என்றாலே ஒரு எதிர்ப்பு மனநிலை, குறிப்பாக சிறுபான்மை மக்களிடையே வந்து ஒரு பதட்டம், ஒரு பயம் வந்து தெரிகிறது தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது ஒரு சிறுபான்மை அந்த இன சமுதாயத்தை சார்ந்தவர் நீங்கள் எப்படி பாஜகவை சூஸ் பண்ணீங்க?
நான் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவன் அல்ல, நான் மனிதனாக பாருங்கள்.
ம் ம்
சிறுபான்மை பெரும்பான்மை இதெல்லாம் எனக்கு அதில் வந்து ஈடுபாடே கிடையாது.
ம்
இன்றைய சூழ்நிலையில் வந்து இங்கே வந்து ஒரு மாயை பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். என்ன பிம்பம்னா, இந்த மாதிரி பிஜேபி வந்தால் அப்படி இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படிங்கிற பிம்பி திராவிட கட்சிகள் இதை பறைச்சாற்றிருக்கிறார். எல்லா இடமும் கண்ணாமுன்னான்னு சொல்லி பிஜேபி வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், கொடுமை நடக்கும், அது நடக்குது இது நடக்கும். இது வரைக்கும் பிஜேபி தமிழ்நாட்டில் என்ன தவறு பண்ணிச்சு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். நீங்கள் மீடியா தானே, உங்களுக்கு தெரியாது என்ன இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். பிஜேபியால் இவர்களுக்கு இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
இந்தியாவில் ஏற்படலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் சொல்ல முடியுமா? இந்திய அளவில்
ஒரு சில பகுதிகளில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் இந்தியா என்பது ஒரு பெரிய நாடு, வல்லரசு நாடு, பெரிய நாடு.
ஏற்பட்டே இருக்கு.
இது ஒரு சின்ன குக்கிராமத்தில் நடக்கிறத வச்சு இந்தியா முழுவதும் நடக்குன்னு சொல்லி நீங்கள் மீடியா தான் ஹைலைட் பண்ணி விட்டுறீங்க.
இல்லை, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அது கூட நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க எதிர்கட்சிகள்.
காங்கிரஸ் வந்து அழிவு சக்தி, அழிக்க வேண்டிய சக்தி. 60 ஆண்டுகள் இருந்து அவன் என்ன சாதனை பண்ணாங்க? ஃபண்டமெண்டலாக ஒரு சின்ன ரோடு, சாதாரண விஷயம், நாங்கள் சொல்ல பெருசாக சொல்லலை, ஒரு ரோடு கூட அவங்களால போட முடியாத நிலையில் தான் இந்திய மக்களை ஒரு அடிமைப்படுத்தி வச்சிருந்தான்னு தான் சொல்ல முடியும்.
இல்லை, காங்கிரஸ் கட்சியை வந்து பாஜக தான் ஒரு அழிவு சக்தி, அழிக்க வேண்டும், காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்கிறாங்க.
நானே
திரு ஜான் பாண்டியன் சொல்வது வந்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சி அளிக்குது.
இல்லை, அதிர்ச்சி என்பது இல்லை.
காங்கிரஸோட
நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு சாதாரண விஷயத்தை தான் நான் பேசுகிறேன். பெரிய விஷயமா காங்கிரஸ் அதை சாதிச்சு இதை சாதிச்சு எதுவுமே நான் சொல்ல வரல. ஒரு சாதாரணமாக சின்ன குக்கிராமங்களில் கூட ரோடு வசதிகள்லேருந்து எல்லா வசதிகளுக்கும் மூல காரணம் வாஜ்பாய் அரசு தான்.
இல்லை
கேளுங்க, பிஜேபி அரசு தான். அந்த பிஜேபி அரசுனால் தான் இன்றைக்கி நீங்களும் காரில் நல்ல சௌரியமாக போகிறோம், நம்மளும் காரில் சௌரியமாக போகிறோம், எல்லாருமே சௌரியமாக மக்கள்லாம் நடமாட முடியுது. அந்த ஒழுக்கம் என்பதை அதில் அந்த ரோடு மூலமாகவே கொண்டு வந்தாங்க, அதில் மாற்ற முடியாது. 60 ஆண்டுகள் ஆட்சி ஆண்ட காங்கிரஸ் ஏதாவது ஒரு மக்களுக்கு நன்மை செய்தார்களா சொல்லுங்களேன்? இல்லையே. அதைத்தான் நான் சாதாரண சின்னதாக தான் சொன்னேன், பெருசாக சொன்னால் நிறைய பேச வேண்டியிருக்க வேண்டாம். இன்றைக்கு சூழ்நிலையில் காங்கிரஸ் அழிய வேண்டிய சக்தி, அவர்கள் அழிக்கப்பட வேண்டிய சக்தி அழிச்சிருக்காங்க, அழியணும். இது இன்னும் சுத்தமாகவே இல்லாமல் ஜீரோ வரணும்னு நான் யோசிக்கிறேன். எதிர்கட்சியே இல்லாத ஒரு ஆட்சி மூலம் மோடி அவர்கள் கொண்டு வரணும்னு நான் ஆசைப்படுறேன். அது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் விரும்புகிறது. அரசியலுக்காக அல்ல, உள்ளபூர்வமாக உண்மையாக நான் சொல்கிறேன்.
இல்லை, 60 ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஒன்றுமே செய்யவில்லைன்னு சொல்கிறீங்க. இந்தியா சுதந்திரம் அடையும் போது ஒரு இந்தியா வந்து ஒரு கை குழந்தை மாதிரி அப்போ தான் பிறந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டு காலம் இந்தியா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறதுக்கு வந்து காங்கிரஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. 2014க்கு முன்னாடி வந்து இந்தியாவில் பெற்ற வளர்ச்சிக்கு காங்கிரஸ் காரணம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
ஆமாம், நிச்சயமாக இல்லை.
அப்போ யார் காரணம்?
10 ஆண்டுகளாக முன்னால் வாஜ்பாய் வந்தாங்க,
அந்த 10 ஆண்டுகளில் பாஜக எல்லாமே பண்ணிடுச்சு.
நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் சாபக்கேடு என்னன்னு கேட்டால், பிஜேபி இந்துத்துவா கொள்கை உடையவங்க, இந்து மக்களை மட்டும்தான் வளர்ப்பாங்க அப்படின்னு பேட் இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணி இதை மக்களை ஃபூலிஸ்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. இது திராவிட கட்சிகளுடைய ஃபார்முலாவையும் வச்சுருக்காங்க. இந்த மக்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்படி சொல்கிறதெல்லாம் நம்பி நம்பி தான் அப்போது தேர்தல் வாக்குறுதி கொடுத்த திமுக எவ்வளோ வாக்குறுதி கொடுத்தா ஏதாவது ஒன்று செஞ்சுருக்காங்களா? நீங்களே சொல்லுங்களேன். ஒன்றும் செய்யலை.
நீங்கள் திராவிட கட்சிகள் கூட்டணி வச்சதே இல்லையா?
வச்சிருக்கல, அதிமுக வச்சிருக்கல, இல்லைன்னு சொல்லியே, இல்லைன்னு சொல்லியே, நான் வச்சிருக்கேன் இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் மனப்பூர்வமாக எதை இப்போது நல்லது செய்து என்பது பார்த்தால் பாரதிய ஜனதா அரசு, அந்த அரசுக்கு தான் நாங்கள் இப்போ ஆதரவு கொடுக்குறோம். மத்திய அரசுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கிற நோக்கம் இன்னும் பல நன்மைகள் இந்த மக்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் மோடிஜியை ரொம்ப விரும்புகிறோம். அவர் ஒரு நல்ல மனிதர். அவர் கையில் ஏதாவது 1 ஏக்கர் நிலம், 2 ஏக்கர் நிலம் அவர் சொந்தமாக ஏதாவது வச்சுருக்காரா? காங்கிரஸ்காரன்ட்ட ஏகப்பட்ட லட்சக்கணக்கான கோடி கோடியாக கொள்ளையடித்த பணத்துக்குள்ள நிறைய லேண்டு. உதாரணத்துக்கு சிதம்பரத்தை சொல்லலாம். அவர்கிட்ட ஒரு வல்லரசர் மாதிரி அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அவ்வளோ பணங்கள் அவர் உழைச்ச காசா? உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இதே மாதிரி இருக்கிற பெரிய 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 முதலைகள் ஃபுல்லாகவே கோடி கோடியாக லட்ச லட்சமாக கொள்ளையடிச்சிருக்காங்க. அந்த கொள்ளை பணம் யார் பணம்? உங்கள் பணம், என் பணம் தானே. மோடி அரசு வந்த பிறகு, மோடி பிரதமராக இருந்த பிறகு ஏதாவது மக்களை தவிர வேற ஏதாவது சிந்திச்சு பார்த்து அவர் ஏதாவது ஒரு சின்ன குடியிருப்பதற்கு கூட வீடு வாங்கியிருக்காரா சொல்லுங்களேன். சாதாரண விஷயத்தை இந்த ஒரு அவருடைய ஏதாவது லஞ்சலாவணியை வாங்கி மோடி இவ்வளோ நாள் இவ்வளோ பண்ணாருன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லையே. ஒட்டுமொத்த காங்கிரஸ்காரங்க, இங்கே இருக்கிற திமுக காரங்க எல்லாருமே லட்சம். இப்போ அண்ணன் பிரதர் ஒரு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து 1.5 லட்சம் கோடிக்கு மேலே வந்து லட்சம் கோடிக்கு மேலே திமுக கொள்ளையடிச்சுன்னு சொல்லி எல்லாம் வெளியில் விட்டாங்க. ஆனால் மோடி தெளிவாக திருநெல்வேலியில் மீட்டிங்கில் பேசியிருக்காரு, மீண்டும் மோடி வருவார், திமுக அடித்த கொள்ளையடித்த பணத்தை மீண்டும் கையில் எடுத்து அவர்கள் இல்லாமல் ஆக்குவார் என்று அவர் சேலஞ்ச் பண்ணிக்கார். நடக்க போகுது, நீ வேணாலும் பாருங்கள், நடக்கத்தான் போகுது. அவர் சொன்னதை செய்வார். ஏன்னா அதிகமாக கொள்ளை பணம், மக்களுடைய பணங்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் இதுக்கு முன்னால் ஆண்டவர்கள் ஆண்டு கொண்டு இருக்கின்ற, இப்போ இங்கே ஆண்டிக்கிட்டு இருக்கவங்க இப்போ மாநில அரசுகள், இதெல்லாம் நிறைய பணங்கள் மக்களுடைய பணத்தை எடுத்து கொள்ளையடிச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம கையில் எடுத்து மீண்டும் மக்களுக்கே கொடுக்கணுங்கிற கான்செப்ட் எந்த பிரதமர் செஞ்சு கொடுத்துருப்பார்? நீங்களே சொல்லுங்களேன். இது வரைக்கும் எந்த பிரதமர் இப்படி பேசுறது எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ஏன் அதை இந்த 10 வருஷத்தில் செய்யலை?
யார் செஞ்சுட்டு இருக்கார்ல?
எங்கே செஞ்சார்
ஸ்டெப் பை ஸ்டெப் படிப்படியாக தாங்க செய்ய முடியும். நீங்கள் நினைச்ச உடனே டபக்கு
சார்? அவர் ஆட்சி இல்லை, அவங்க ஆட்சிக்கு வரும்போதே நான் எல்லாரோட அக்கௌண்ட்லேயும் 15 லட்ச ரூபா போடுவேன், கருப்பு பணத்தை கொண்டு வருவேன்.
ஏங்க அப்படியெல்லாம் சொல்லலைங்க, நீங்களா புரடா விடக்கூடாது. என்ன அப்படி சொன்னாரா? 15 லட்சம் காட்டுங்க, ஆதாரத்தை காட்டுங்க. சும்மா ஒரு ஒரு பேசினாருங்கிற மாதிரி ஏதோ சொல்லி உடனே அதை 15 லட்சம் கொண்டா 15 நீ அடிச்சு கொள்ளையடிச்ச பணத்தை பூரா கொடுங்களேன். உங்ககிட்ட இருக்க 15 லட்சம் நீ ஒரு ஆளுக்கு ஒரு லட்சம் பேர் 1 லட்சம் போடலாமே. 7 கோடி 50 லட்சம் பேருக்கு 7 கோடி 50 லட்சம் உனக்கு ஒரு பைசாவே இல்லையே. உங்க குடும்பத்தில் இருக்க திமுகவில் அந்த பணத்தை போடுங்களா மக்களுக்கு. மோடி கொடுக்கல மோடி கொடுக்கலன்னு பேசுறீங்க. உங்க தமிழ்நாட்டுக்கு நீங்கள் இருக்கிற திராவிட கட்சிகள் செய்ய வேண்டியதானே. சும்மா ஒரு பழி போடணுங்கிறதுக்காக நீ சாதாரண விஷயங்கள்லாம் பேசக்கூடாது. உலக ரீதியில் பாராட்டப்பட வேண்டிய ஒரு மோடிஜியை நீங்கள் பாராட்டணும். நீங்கள் உலக ரீதியில் அவரை பாராட்டுறாங்க. இன்றைக்கி அவர் பெரிய முக்கியமான எல்லா நாடுகளும் வரவேற்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறது மோடிஜி தான்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறத ஒத்துங்க. தற்போது உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரபலமான தலைவர், சக்தி வாய்ந்த தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகளாலே மோடி அவர்கள் அழைக்கப்படுகிறார்.
இதை விட உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பாஜக மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. மதவாத கட்சி, மதத்தை வைத்து ஆட்சி பிடிக்கிறார்கள், பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதெல்லாம் இருந்தாலும் தமிழ்நாட்டில் பாஜகவில் பெரிய அளவில் சோபிக்க முடியல, வெற்றி பெற முடியல. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி நீங்கள் ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
சோபிக்க முடியல, வெற்றி பெற முடியலைங்கிறத இப்போ தேர்தலில் நீங்கள் பார்ப்பீங்க. அது முடிவு, அது சொல்லுவோம், சரிங்களா? இப்போ பாராளுமன்ற தேர்தல் 27 எத்தனை பேர் எவ்வளோ பேர் வெற்றி பெற போகிறாங்கிறது.
ம்
மதவாத கட்சி என்று சொல்லும் பொழுது மதவாதம் என்பது மனிதனிடத்தில் ஒவ்வொரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடியது தான். கிறிஸ்தவன்னா நான் கிறிஸ்தவம்பா, முஸ்லீம்னா முஸ்லீம்பா, இந்துக்கள்னா இந்துக்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இந்துத்துவ கொள்கையின் அடிப்படையிலே அனைத்து தமிழ்நாட்டில் வாழுகின்ற இந்துக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்காங்களா? இந்து கொள்கையை எதிர்க்கின்ற திராவிட கழகத்துக்கு, முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு போடுறாங்கல்ல, திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கல்ல, அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கல்ல, கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு, அதில் இந்து கிறிஸ்டின் முஸ்லீம்னு பார்க்குறாங்களா? அப்போ இந்து உள்ள மக்கள் வந்து அந்த மாதிரி நினைக்கவே இல்லை. நீ தான் சொல்லிக்கிட்டு அலைகிற இந்துத்துவா இந்துத்துவா சனாதனம், இந்துத்துவா சனாதனம். இது தவறு. அவரவர் கொள்கைகளின் அடிப்படையிலே, இந்துத்துவா கொள்கையின் அடிப்படையில் இருந்தால் நாங்கள் சேர்ந்துக்க மாட்டேன். இல்லை, எல்லோருக்கும் பொது மனிதனாக தெரிகின்றவர் தான் பாரத பிரதமர் அவர்கள். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இது பிஜேபி திரு அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது. நீங்கள் இதை மீடியா மறைச்சாலும் கூடி மக்கள் மறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் மறந்தாலும் கூட மக்கள் மறக்க மாட்டாங்க. ஏன்னா என் மண் என் மக்கள் என்ற நிகழ்ச்சியை பொறுத்த மட்டில் அதனால் அபரமான வளர்ச்சி இன்னைக்கு பிஜேபி இங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டு பொறாமை பிடித்தவர்கள் எதையாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி கண்ணாப்பின்னான்னு சொல்லிக்கிட்டே அலைதாங்க. இதுதான் உண்மையான நிலை. இங்கே மதவாதமும் இல்லை, இந்துத்துவ கொள்கையும் இல்லை, மக்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யக்கூடிய நிலையிலே தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறத தவிர இந்த தேர்தலில் நீங்கள் பார்ப்பீங்க.
சரிங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக கூட்டணி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதிமுக கூட்டணி நீங்கள் பங்கேற்காததுக்கு காரணம் என்ன அந்த கூட்டணியில்?
அதிமுக வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு எம்ஜிஆர், அதுக்கப்புறம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்த மக்களோடு இருந்த பண்பு பாசமும் அண்ணன் எடப்பாடி அவர்களிடம் இருக்குதா என்று சொன்னால் இன்றைக்கி இல்லை. ஏன் அப்படி சொன்னேன்னு சொன்னால், நான் இருந்தேன் இல்லை, என்னை பழிவாங்க வேண்டும் என்று சொல்லி தென் மாவட்டத்தில் கொடுக்காம இங்கே எதுக்கு கொடுத்தாங்க? நான் பல மேடையில் சொல்லியிருக்கேன், பல மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன், பல ப்ரெஸ்ஸில் சொல்லியிருக்கேன். எதுக்கு கொடுத்தாங்க? என்னுடைய ஓட்டு தேவேந்திர குல வேளாளர்களுடைய ஓட்டு வேண்டும், ஆனால் ஜான் பாண்டியன் ஜெயிக்கக்கூடாது, இந்த கான்செப்ட்லாம் கொடுத்தாங்க. எடப்பாடி இன்னும் அதான் கொடுத்தார். இல்லை இருவர் ஓபிஎஸ் அண்ணா அப்போ இருந்தார், ரெண்டு பேரும் சேர்ந்தே இதை செஞ்சாங்க. இவன் தென் மாவட்டத்தில் அவன் விடவே கூடாது.
ஒரு முதலமைச்சர்கிட்ட நான் பல முறை சொன்னேன். இன்னொரு, இந்த கூட்டணி தர்மத்தை அவங்க கடைபிடிப்பதில்லை. ஒரு கூட்டணி தலைவர்களோடு பேச்சுவார்த்தை விடும்போது நாங்கள் கேட்கின்ற தொகுதியை அவங்க கொடுக்கணும், நீ இந்த தொகுதியில் நின்று சொல்லி கமாண்ட் பண்ணுறது அது எனக்கு பிடிக்கல. அது தவறான முன்னுதாரணம். எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் இது பொருந்தும் என்பதை நான் அந்த இடத்துல தவிர்த்திருக்கலாம்.
நீங்கள் தவிர்த்திருக்கலாம்ல போட்டியிடுறத எக்மோரில்.
கடைசி வரைக்கும் நான் உங்களோடு இருந்துட்டு தவிர்த்து வந்தோம்னு சொன்னால் மக்கள் மனநிலை என்னவா இருக்கும்? இவர் ஏதோ காசு வாங்கிட்டு வெளியில் போயிட்டான்னு சொல்லுவீங்களா? அதற்காக நான் அதில் இணைந்து கொண்டேன். அப்பயே நான் தவிர்த்தேன், வெளியில் வந்தேன். ஆனால் மீண்டும் அவங்க என்னை அழைச்சாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா, இவ்வளவு நாளும் பயணம் செய்துவிட்டு மீண்டும் வெளியில் வந்து விட்டால் மக்கள் தவறாக சித்தரித்து விடுவார்கள் என்ற ஒரு எண்ணத்திலே தான் நான் அவரோட இணைந்தேன். இதை மனப்பூர்வமாக நான் இணையவில்லை. அதை இப்போது நான் வெளிக்காட்டி விட்டேன். நீ எனக்கு துரோகம் பண்ண, பிஜேபிக்கு நீ துரோகம் பண்ணீங்க, இன்னைக்கு நீங்கள் வந்து தனிமரமாக இருக்கீங்க. உங்களோட யார் இருக்கா இப்போ வரைக்கும்? இப்போ வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாராவது ஒருத்தரை சொல்லுங்களேன். இல்லையே. ஆக்கப்பூர்வமான கட்சிகள் எதுவுமே இன்னும் சேரலையே. அதற்கு காரணம் தான் என்ற அகமும் தான் என்ற ஒரு எண்ணமும் தான் இது காரணமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இதை அண்ணன் எடப்பாடி தான் நீங்கள் கேட்கணும், ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு.
இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, திரு கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அதிமுக கூட்டணியில் இருப்பதால் தான் திரு ஜான் பன்னீர் அவர்கள் போய் சேரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி பார்த்தா அதிமுக நானும் கிருஷ்ணசாமி ஒன்றா இருந்திருக்கோமே. டாக்டர் கிருஷ்ணசாமி ஒன்றா பயணிச்சுக்கோம். எம்பி தேர்தலில் படத்தை கடந்த எம்பி தேர்தலில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நிலையில் தானே இருந்தோம். அது ஒரு நோக்கம். அவர் டாக்டர் அவருடைய கொள்கை வேறு, என்னுடைய கொள்கை வேறு, அவருடைய சித்தாந்தம் வேறு, என்னுடைய சித்தாந்தம் வேறு. யார் வேணாலும் யாருக்கோட கடைசி வரைக்கும் பிஜேபியில் தானே இருந்தார். ஏன் அவர் திடீர்னு விட்டுட்டு ஓடினார்? கடைசி வரைக்கும் அவர் பிஜேபியில் தானே இருந்தார். nda alliance தானே இருந்தார். பிஜேபி என்பது nda alliance. nda alliance தான் கடைசி மீட்டிங் வரைக்கும் எங்கள் கூட தானே இருந்தார் டாக்டர். அவர் திடீர்னு ஏன் போனார்னு அவரை தான் கேட்கணும் நீங்கள், எங்களுக்கு தெரியல. அவர் நான் அங்கே இருக்கிற நிலையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க, நிலையான ஒரு இடத்துல பிடிப்போடு இருந்தோம்னு சொன்னால் அவருடைய கொள்கையின் ரீதியிலே சித்தாந்த ரீதியிலே எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் நான் அங்கேயே இருக்கேன், அவ்வளோதான். அவர் விலகி போயிட்டார். நான் இருந்ததுனால அவர் போனாருன்னு சொல்லுவது தவறு. அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. வேணாலும் அவரை கேளுங்க நீங்கள்.
சரிங்க சார். இன்னொரு முக்கியமான கேள்வி என்னென்னா, தென் மாவட்டங்களில் குறிப்பாக தேவேந்திர சமூக மக்களிடையே வந்து பாஜக மிக வேகமாக வளர்ந்து வருகிறதுன்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அந்த பெயர் மாற்றம். தேவேந்திர குல வேளாளர்கள் என்று பெயர் மாற்றியது வந்து பாஜக என்பதால் அந்த பக்கம் நிறைய மக்கள், அந்த சமுதாய மக்கள் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து அது நல்ல விஷயமா இருந்தாலும், பெயர் மாற்றம் நல்ல விஷயமா இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது ஒரு தேசிய கட்சி, இப்போ நீங்கள் கட்சி வச்சிருக்கீங்க, திரு கிருஷ்ணசாமி அவர்கள் கட்சி வச்சிருக்காரு, அப்படிலாம் வந்து ஒரு சமுதாயத்துக்கான கட்சிகள் இருக்கும்போது தேசிய கட்சி பக்கம் மக்கள் போகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்லதாக கருதுகிறேன். அதாவது பேர் மாற்றம் என்பது வந்து ஒரு வரலாறு. 40 ஆண்டுகள் கிடைத்த போராட்டத்தினுடைய வெற்றி.
ஏன்னா அந்த சமுதாயம் அது வந்து அவங்க
அதனால தேவேந்திர குல வேளாளர்கள் நன்றி விசுவாசமாக இருக்கிறார். நாங்கள் எங்கள் மக்கள் பொறுத்த மட்டும் ஒருத்தரை பிடிச்சிட்டுனா கடைசி வரைக்கும் பிடிக்கும்.
மோடி செய்தது பெரிய எங்களுக்கு செய்தது நாங்கள் சாதனையாக கருதுகிறோம்.
நிச்சயமா, ஏன்னா அந்த ஒட்டுமொத்த சமுதாய மக்களோட விருப்பம் அது.
ஆமாம், அது சாதாரண விஷயம் இல்லை. இது யாருமே எதிர்பார்க்காது.
ஆமாம்.
இது நாங்கள் இந்திரா காந்தி காலத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், ராகுல் காந்தி, ராஜீவ்காந்திகிட்ட கேட்டிருக்கோம், சோனியா மாயிட்ட கேட்டிருக்கோம், எல்லாத்தையும் கேட்டோம். ஆனால் இந்த நம்முடைய பிரதமர், பாரத பிரதமர் தான் இதை ஆராய்ச்சி மானுடவியலுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் இந்த தேவேந்திர குல சமுதாய மக்கள் கேட்பது சரியா, இத்தனை பிரிவுகள் பிரிந்து கிடக்கிறார்கள், சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே அதனுடைய அடிப்படையில் எங்களை கொடுத்ததை நான் நன்றி உள்ளவனாக இருக்கணுமா வேண்டாமா? நீங்களே சொல்லுங்கள். நன்றி கெட்டவனாக இராமல் நன்றி உள்ளவனாக இருப்பது என்னுடைய மக்கள். அதனால அதிகமாக சாரசாரையாக வந்து பிஜேபி ஆதரிக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை, ஆதரிக்கிறீங்க. அப்புறம் நீங்கள் ஒரு கட்சி வச்சிருக்கீங்க, அந்த கட்சி வந்து நாளைக்கு வந்து வெற்றி பெறணும், ஒரு அதிகாரத்தை பெற வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை இல்லையா உங்களுக்கு?
ஆட்சியில் அதிகாரம் பெற வேண்டும் என்பதற்காக தானே நாங்கள் தேர்தலில் களத்தில் இறங்குறோம். ரெக்கக்னைஸ் வேணுங்கிறது தானே நாங்கள் சீட்டு கேட்குறோம்.
இல்லை, ஒரு பெயர் மாற்றத்தால் மக்கள் இப்படி
இல்லை இல்லை, பெயர் மாற்றம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அடுத்தால பட்டியலிருந்து வெளியில் போகிறது நான் மோடியால் தான் முடியும், வேறு எந்த பிரதமர் வந்தாலும் முடியாது.
நான் சாதாரண
காங்கிரஸ் அழியும் சக்தி அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுத்த பிரதமர் யாருன்னு திமுக சொல்ல முடியுதா? அண்ணா திமுகவில் சொல்ல முடியுமா? இப்போ இருக்கிற எதிர்கட்சிகள் எத்தனை பேர் சொல்றாங்களே, இப்போ மோடி மோடி சொல்றீங்களே, அவருக்கு பிரதமர் யாரு, இந்தியாவுடைய பிரதமர் யாராலும் சொல்ல முடியுதா? அந்த கூட்டணி வச்சிருக்காங்களே இத்தனை தலைவர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் INDAன்னு வச்சிருக்கோமே, இதில் யாராவது பிரதமர் சொல்ல முடியுமா? பிரதமரே அல்லாத கட்சிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டுமா, நாட்டை ஆளுகின்ற ஒரு நல்ல மனிதருக்கு வாக்களிக்க வேண்டுமா என்பது மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால பிரதமரே இல்லாதவனுக்கு போய் ரோட்டில் போறவனுக்கெல்லாம் கொண்டு போய் ஓட்டு போடுவாங்களா? இன்னொன்று, மக்கள் பார்ப்பது மாநில அரசு, மத்திய அரசு. இப்போ மத்திய அரசுடைய தேர்தல், அதனால இதுதான் வெற்றி பெறும். நான் பல மேடையிலையும் சொல்லியிருக்கேன், மோடி தான் வெற்றி பெறுவார், அவர் தான் பாரத பிரதமர்.
இல்லை, மோடி வந்து இந்திய அளவில் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கணும்ல சார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா 2014 தேர்தலையும் மிகப்பெரிய மோடி அலையாக இருந்தது.
ஆமா,
2019லையும் பாஜக இந்திய அளவில் மிகப்பெரிய.
இப்ப பாருங்க வரப்போற தேர்தலை பாருங்க, கான்பிடண்டா சொல்றேங்க.
இல்லை, நீங்கள் இவ்வளோ தைரியமாக சொல்கிறீங்க, இவ்வளோ போல்டாக சொல்கிறீங்க, இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க, என்ன காரணம்?
ஆமா, உறுதியா நம்பிக்கை, மக்கள் மேல உள்ள நம்பிக்கை, மக்கள் மீதான நம்பிக்கை.
என்ன காரணம்?
நிச்சயமாக மத்திய அரசுக்கு யாரை போடணும், டெல்லியில் யார் ஆளணும் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட மனநிலை எப்படி இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறேன்.
சரிங்க சார், இப்போ மற்ற கட்சியை பற்றி பேசலாம். திமுக, அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி, மூன்று கூட்டணி தான். இதுக்கு வந்து இதில் வந்து யாருக்கு அதிக வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பாஜக வந்து தென் தமிழகத்தில் வந்து வலுவாக இருக்காங்க, குறிப்பாக கன்னியாகுமரியில் எப்பயுமே வலுவாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் தென்காசி தொகுதியில் சொல்கிறீங்க, அப்புறம் திருநெல்வேலியை சொல்கிறீங்க, மற்ற தொகுதியெலாம் கொஞ்சம் இது வலுவாக இருக்காங்க. வேறு எங்கே வந்து பாஜக வலுவாக இருக்காங்க?
பொறுத்திருந்து பாருங்க. இப்போ என்ன அவசரப்படுறீங்க? தேர்தல் காலகட்டம் நெருங்குதுன்னு ஒரு 10 நாளில் டிக்ளேர் பண்ண போகிறாங்க. பொறுத்திருந்து பாருங்க, நீங்களே புரிஞ்சுக்கணும் எவ்வளோ அபாரமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு பிஜேபி என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க.
நிச்சயமாக பாருங்க, மூணாவது இடம் தான் அதிமுக போகும்.
இந்த பாஜக தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா சார்?
ஏற்றுக்கொள்றாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏற்றுக்கொள்வார்கள் எப்படி கேட்குறீங்க? ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்றுக்கொண்டார்கள், ஜெயிக்கவும் வைப்பார்கள்.
இல்லை, இது வரைக்கும்.
அது எந்த மாற்று கருத்து இல்லை. வெற்றி பெறப் போகிறதும் பிஜேபி தான். தமிழ்நாட்டில் அதிகமான இடங்கள், இத்தனை இடம் என்று குறிப்பிட முடியாது. அது தேர்தல் களம். தேர்தல் களத்தில் இத்தனை இடத்துல நாங்கள் ஜெயிப்போம். இவங்க சொல்கிறாங்க பாருங்க, திமுக 40 நாமே 40 மாதிரி. அது தற்பெருமையை காட்டுகின்ற அழிவுக்கு அறிகுறியாக அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வாய்ப்பு இல்லை. அதிகமான இடங்களில் வெற்றி பெறுவோம். அது எத்தனை இடம் என்பது சொல்ல இயலாது, முடியாது, நிச்சயம் முடியாது, யாராலும் முடியாது.
சரி, சரிங்க சார்.
தற்பெருமைக்கு நாங்கள் காரணமாக இருக்க மாட்டோம்.
சரிங்க சார். கடைசி கேள்வி என்னென்னா, சிஏஏ 4 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக அமல்படுத்தியுள்ளது. அதை நீங்கள் வரவேற்று உங்கள் TWITTER அக்கௌண்ட்டில் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
இங்கே மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது, சிஏஏ அமல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுகவும் சரி அதிமுகவும் சரி எதிர்க்கிறார்கள். திரு ஜான் பாண்டியனும் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர். அவர் அதை ஆதரிக்கிறாரா?
கண்டிப்பாக ஆதரிக்கிறேன்.
என்ன காரணம் சார்?
ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் கேட்குறேன், இன்னும் ஒன்று கேளுங்க.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு
மத்திய அரசு செய்கின்ற நல்ல திட்டங்களை என்னைக்காவது திமுக வரவேற்றிருக்கா? அது ஒன்று சொல்லுங்க.
சிஏஏ நல்ல திட்டம்னு சொல்கிறீங்களா நீங்கள்?
நான் நல்ல திட்டம்னு சொல்கிறேன். 6 வருஷம் குடியிருந்துட்டு இங்கே குடியுரிமை பெற்று இங்கே நம்மளே அடித்து கொள்ளுவாங்க, அவனை ஏற்றுக்கணுமா சொல்லுங்க? ஏற்றுக்கணுமா? குடியுரிமை சட்டம் என்பது யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை வரையறுக்கப்பட்டு, எங்க பாகிஸ்தானில் வந்தாலும் இங்கே வந்து குடியுரிமை சட்டம் வாங்கிடுறான், வெளிநாட்டில் இருந்து பங்களாதேஷ் வந்தாலும் இங்கே வந்து குடியுரிமை சட்டம் வாங்குறான். இதுக்கெல்லாம் ஒரு வரையறுத்து யார் யார் இருக்க வேண்டும், யார் யார் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தியதற்காக தான் சிஏ சட்டம். அந்த சட்டத்தை வேண்டான்னு சொல்லி எதுக்கு இருக்கு வேண்டான்னு சொல்றீங்க? நீ என்னத்துக்கு காரணம் வேண்டான்னு சொல்றீங்க? ஒருவேளை ஆந்திராவில் வந்து இவங்கெல்லாம் நிறைய பேர் குடி புகுந்துருக்காங்க, அவங்களே மாட்டி உள்ள விட மாட்டாங்கன்னு நினச்சாங்க. வெளிநாட்டவர்கள் யாரும் இப்போ இன்றைக்கி இலங்கைக்காரங்களுக்கு குடியுரிமை சட்டம் கொடுக்க முடியாது தெரியுமில்ல, கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி வெளிநாட்டவர்கள் யார் இந்த இந்திய நாட்டிலே குடிபுகுந்து அதிக ஆண்டுகளிலிருந்து குடிமை உரிமை பெறுகிறார்களோ அவர்கள் குடியுரிமை பெறக்கூடாது என்பதற்காக கொடுக்கப்பட்ட சட்டம். அதனால் இது நல்ல சட்டம்.
சரிங்க சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அது நல்ல சட்டமா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ அதே போல் நீங்கள் தேர்தலில் நிற்க போகிறதா கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்கள் உங்கள் தொகுதியில் வந்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி.